பல படத்தில் வில்லனா நடித்து நம்ம மனசை கவர்ந்த டேனியல் பாலாஜி அவர்கள் இப்போ நம்ம கூட இல்லை. ஆனால் இவர் சமீபமாக கொடுத்த நேர்காணல் பேட்டியில் சொன்னதை வச்சு இவருடைய இறப்பை இவரே கணிச்சிட்டாரு அப்படின்ற விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அப்படி அந்த நேர்காணல் பேட்டியில் இவர் என்ன 4 முக்கியமான விஷயத்த சொன்னார் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் அவர் சொன்ன முதல் விஷயம், கொரோனா தொற்று பரவிட்டு இருந்த காலத்தில் தனக்குமே கொரோனா பாதிப்பு வந்துச்சு. ஆனால் அந்த பாதிப்பு சீக்கிரமாகவே குணமாயிரும் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நான் மருத்துவமனைக்கு போயிட்டு அட்மிட் ஆனேன். ஆனால் அடுத்த ஒரு சில நாள்லேயே என்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே வந்துச்சு. 4வது நாள் கிட்டத்தட்ட நான் இறக்கும் தருவாய்க்கே போயிட்டேன். அதுக்கப்புறமா நான் மீண்டு வந்தது அந்த கடவுளுடைய கருணை தான் அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. ரெண்டாவது விஷயம், பிறப்புன்னு ஒன்று இருந்தால் எல்லாருக்குமே கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று இருந்து தான் ஆகும். இவருக்கு அந்த கொரோனா தொற்று பாதிப்பு அடைஞ்ச காலத்தில் தன் நண்பரை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு வச்சு தான் வீட்டு சாவியை கையில் கொடுத்துட்டு ஒரு சில மொபைல் நம்பரையும் நோட் பண்ணிக்க சொல்லியிருக்காராம். மேலும் என் உடல்நிலை ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு என்ன ஆச்சுன்ற செய்தியை மட்டும் சொல்லிருங்க அப்படின்ற மாதிரியும், மூன்றாவதா ரொம்ப முக்கியமாக என்னுடைய கடைசி காலகட்டம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா யாருமே ரொம்ப பதட்டம் ஆகாதீங்க. ஏன்னா பதட்டம் ஆகிறதுனால ஒன்றையுமே மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி இவரே அந்த சமயத்தில் நிதானமாக தான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நேர்காணல் பேட்டியில் சொல்லியிருக்காரு. நாலாவது, கண்டிப்பாக இவரை பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா இவர் சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஆவடியில் ஒரு கோயிலே கட்டியிருக்காராம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் மக்களுக்கே அது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா இவரை பாராட்டியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு முக்கியமாக வெற்றிமாறன் அவர்களுமே போயிட்டு வந்திருக்காருன்றதும் குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் பல ஆண்டுகளாக தனிமையிலே வாழ்ந்திருக்காராம். அது அவருக்கு பழகிருச்சு அப்படின்ற மாதிரியும் பல பதிவுல சொல்லியிருக்காரு.